வணக்கம். இந்தியா சுதந்திரம் பெற்ற காலகட்டத்தை ஒட்டிய கேள்விகள் மற்றும் தகவல்கள். அதில் முதல் கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இடைக்கால அரசாங்கம் ஒன்று ஏற்படுத்தப்பட்டது. இந்த இடைக்கால அரசாங்கத்தில் ஜவஹர்லால் நேரு எந்த பதவியை வகித்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இடைக்கால அரசாங்கத்தில் ஜவஹர்லால் நேரு எந்த பதவியை வகித்தார்? நிறைய பேர் நம்ம நினச்சிட்டு இருப்போம் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு. கிடையாது, பிரதம மந்திரி அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அது சரியான பதில் கிடையாது. ஜவஹர்லால் நேரு வைஸ்ராய் நிர்வாக குழுவின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டார். வைஸ்ராய் நிர்வாக குழு அப்படின்னா எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில் அப்படின்னு பேர். அதுக்கு வைஸ் பிரசிடெண்ட்டாக, அதாவது துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டார். இந்த எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சிலோட பிரசிடெண்ட்டாக வைஸ்ராய் தான் இருந்தார். நிர்வாக சபையின் தலைவராக வைஸ்ராய். இந்த வைஸ்ராய்ங்கிறவர் பிரிட்டிஷ் நாட்டைச் சேர்ந்தவராக இருந்தார். இந்த வைஸ்ராய் குழுவின் மற்ற உறுப்பினர்கள் எல்லோருமே வந்து இந்தியர்களாக இருந்தார். இந்த இடைக்கால அரசு வந்து செப்டம்பர் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் உருவாக்கப்பட்டது. ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்போது கலைக்கப்பட்டது. அதாவது சுதந்திரம் கிடைச்சோடனே இந்த இடைக்கால அரசு அப்படிங்கிறது வந்து கலைக்கப்பட்டது. ஏற்கனவே சொன்ன மாதிரி வைஸ்ராய்ங்கிறவர் தான் நிர்வாக சபையின் தலைவராக இருந்தார். அவருடைய பேர் வந்து வேவல். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று, அதாவது பதினஞ்சு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு வைஸ்ராய ப பதவியேற்று இருபத்தி ஒன்று பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் பதவியில் இருந்தார். இதுக்கப்புறம் மவுண்ட் பேட்டன் வந்து பதவியேற்கிறார். அவர் வந்து இருபத்தி ஒன்று பிப்ரவரி நாற்பத்தேழுலேருந்து இருபத்தி ஒன்று ஜூன் நாற்பத்தெட்டு வரைக்கும் பதவியில் இருக்கார். அவர் வந்து கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா அப்படின்னு அப்போது அழைக்கப்பட்டார். அப்புறம் இந்த ஹெட் ஆஃப் the government அப்படின்னு வேணால் ஜவஹர்லால் நேரு வந்து, அதாவது vice president of executive council, ஆனால் வந்து ஹெட் ஆஃப் the government அப்படின்னு சொல்லப்பட்டது. இதில் வந்து இந்த நிர்வாக குழுவின் உறுப்பினர்கள் வந்து மொத்தம் பதினைந்து பேர் இருந்தார்கள். இந்த கவர்மெண்ட் வந்து ஆக்சுவலாக வந்து கோயிலேஷன், அதாவது கூட்டணி அரசாக உருவாக்கப்பட்டது. இதோட கூட்டணி கட்சிகள் என்ன அப்படின்னு பார்த்தா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் மற்றும் ஆல் இந்திய முஸ்லீம் லீக். இந்த இடைக்கால அரசாங்கத்தின் செயல்பாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு வரை பிரிட்டிஷ் இந்தியா வந்து பிரிட்டிஷ் ஐக்கிய ஆட்சியின் கீழே இருந்தாலும் இடைக்கால அரசாங்கம் வந்து அமெரிக்கா மாதிரியான பிற நாடுகளுடன் ராஜதந்திர உறவுகளை ஏற்பட்ட ஏற்படுத்த தொடங்கியது. அதே நேரத்தில் இந்த இடைக்கால அரசாங்கம் வந்து அரசியல் நிர்ணய சபை அப்படிங்கிறத ஒரு உருவாக்கி சுதந்திர இந்தியாவிற்கான அரசியல் அமைப்பை உருவாக்கும் பணியையும் வந்து ஆரம்பிச்சுது. இப்போ இந்த இடைக்கால அரசாங்கத்தின் உறுப்பினர்கள், அதாவது மந்திரி சபை, இதில் யார் யார் அப்படிங்கிறத பார்ப்போம்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி vice president of the executive council அப்படிங்கிறது வந்து ஜவஹர்லால் நேரு அப்படின்னு இருந்தார். இவர் வந்து வைஸ் பிரசிடெண்ட்டாக மட்டும் இல்லை, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், அதாவது வந்து வெளியுறவுத்துறை, அப்புறம் வந்து காமன்வெல்த் ரிலேஷன்ஸ், இது எல்லாத்தையுமே வந்து ஜவஹர்லால் நேரு வந்து அவருடைய தலைமையின் கீழ் தான் இருந்தது. அதுக்கப்புறம் உள்துறை அப்படிங்கிறது வந்து வல்லபாய் பட்டேல், சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் உள்துறை அமைச்சராக இருந்தார். இவர் வந்து உள்துறை மட்டும் இல்லாமல் இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்டிங், அதாவது வந்து செய்தி மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சராகவும் வந்து வல்லபாய் பட்டேல் வந்து பதவி ஏற்கிறார். இதுக்கு அடுத்தது வந்து அக்ரிகல்ச்சரல் அண்ட் ஃபுட், அதாவது வந்து விவசாயம் மற்றும் உணவு, இதுக்கு வந்து ராஜேந்திர பிரசாத் வந்து மந்திரியாக நியமிக்கப்பட்டிருந்தார். அப்புறம் வணிகம், அதாவது காமர்ஸ், இதுக்கு வந்து இப்ராஹிம் இஸ்மாயில் சௌதிகார் அப்படிங்கிறவர் வந்து மந்திரியாக இருந்தார். இவர் வந்து All India Muslim League All India Muslim League சேர்ந்தவராக இருந்தார். அப்புறம் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர், அதாவது வந்து நிதி நிதி மந்திரியாக வந்து லியாக்கத் அலிகான் அப்படிங்கிறவர் தான் இருந்தார். இவர் வந்து ஆல் இண்டியா முஸ்லீம் லீக்கை சேர்ந்தவர். இந்த லியாக்கத் அலிகான் தான் பின்னாடி வந்து பாகிஸ்தானோட ஃபர்ஸ்ட் பிரைம் மினிஸ்டராக மாறுறான். அடுத்தது வந்து டிஃபென்ஸ், அதாவது வந்து பாதுகாப்புத்துறை வந்து பல்தேவ் சிங், இவர் வந்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸை சேர்ந்தவராக இருந்தார். இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் சப்ளைஸ் அப்படின்னா ஜான் மத்தாய் அப்படிங்கிறவர் வந்து இவரும் காங்கிரஸை சேர்ந்தவர். கல்வி அப்படிங்கிறது வந்து சி ராஜகோபாலாச்சாரி வந்து கல்விக்கு வந்து மந்திரியாக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து ஆரோக்கியம், அதுக்கு வந்து காஃபர் அலிகான் அப்படிங்கிறவர் வந்து மந்திரியாக இருந்தார். இவர் வந்து ஆல் இண்டியா முஸ்லீம் லீகை சேர்ந்தவராக இருந்தார். அதுக்கப்புறம் தொழில்துறை அமைச்சராக அப்படிங்கிறவர் ஜெகஜீவன் ராம் அப்படிங்கிறவர் பொறுப்பேற்றார். சட்டத்துறைக்கு வந்து ஜெகேந்திரநாத் மண்டல் அப்படிங்க ஜோகிந்திரநாத் மண்டல் அப்படிங்கிறவர் பொறுப்பேற்கிறார். இந்த ஜோகிந்திரநாத் மண்டல்ங்கிறது தான் தலித்கள் வந்து இந்திய இந்தியாவில் வந்து பாதுகாப்பற்ற தன்மையாக இருக்கும் அப்படிங்கிறனால இவர் வந்து பாகிஸ்தானுக்கு புலம்பெயர்கிறார். பட் அவர் வந்து பாகிஸ்தானால் பாகிஸ்தானில் அவரால் ரொம்ப நாள் இருக்க முடியல. ஜின்னா செத்து போன பிறகு இவர் வந்து திருப்பி இந்தியாவுக்கே திரும்பி வந்துட்டார். ஏன்னா வந்து பயங்கரமான பெர்சிக்யூஷன் நடக்க ஆரம்பிச்சுது அங்கே ம மைனாரிட்டிஸ் பேரில். அதனால் வந்து ஜோகிநாத் மண்டல் திருப்பியும் இந்தியாவுக்கு வந்து செத்து போனார். அப்புறம் வந்து அடுத்தது வந்து ரயில்வே மற்றும் வந்து போஸ்டலுக்கு வந்து அப்துல் ராப் நிஹாத்தர் அப்படிங்கிறவர் வந்து பதவியேற்கிறார். இவர் வந்து ஆல் இந்தியா முஸ்லீம் லீக். அப்புறம் வந்து ஒர்க்ஸ் மைன்ஸ் அண்ட் பவர், இதை வந்து சிஹெச் பாபா அப்படிங்கிறவர் வந்து மந்திரியாக இருக்கிறார். இதெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு காலகட்டம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து இந்தியா வந்து சுதந்திரம் அடைந்தது. அதாவது ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா வந்து சுதந்திரம் அடைகிறது. இதுக்கு அடுத்த கேள்வி அப்படின்னு பார்ப்போம். இது என்ன அப்படின்னா, இந்திய அரசியல் அமைப்பின் வரவை வரைவை, அதாவது டிராஃப்ட் அப்படிம்போம் இல்லையா, அதை வந்து முதன்முறையாக வடிவமைத்தவர் யார்?
இது நிறைய பேர் நினச்சிட்டு இருப்போம் அம்பேத்கர் அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான விடை அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். இல்லை, இதுக்கு சரியான விடை வந்து பி என் ராவ். இந்திய அரசியலமைப்பின் முதல் வரைவை பி என் ராவ் தான் தயாரிக்கிறார். இந்த பி என் ராவ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்திய அரசியலமைப்பை உருவாக்கும் சபைக்கு அரசியல் அமைப்பு ஆலோசகராக நியமிக்கப்படுகிறார். இவர் எதுக்காக நியமிக்கப்படுகிறார் அப்படின்னா, அரசியலமைப்பின் ஜனநாயக கட்டமைப்பின் பொதுவான விதிகள் அப்புறம் விதிமுறைகள் ஆகியவற்றை கட்டமைப்பதற்கு அவர் பொறுப்பேற்கிறார். இவர் வந்து முதல் முறையாக வந்து இந்த வரைவை வந்து அந்த டிராஃப்டை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் தயாரிக்கிறார். இந்த டிராஃப்டை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறு அன்னைக்கு வந்து சபையில் வந்து சமர்ப்பி சமர்ப்பிக்கிறார். இதை வந்து அப்புறம் வந்து திருத்தப்பட்டு இறுதி வடிவம் பெறுகிறது. இவர் வந்து இந்திய அரசியலமைப்பின் முன்னோடி அப்படின்னும் பாராட்டப்படுகிறார். இதுக்கு அடுத்த கேள்வி, ஐக்கிய மாகாணத்தின் தற்போது, அதாவது இந்த ஐக்கிய மாகாணம் அப்படிங்கிறது தான் இப்போது உத்தரப்பிரதேசம் அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது, முதல் ஆளுநர் யார்? ஐக்கிய மாகாணத்தின் முதல் ஆளுநர். இந்த கேள்விக்கான சரியான விடை சரோஜினி நாயுடு. சரோஜினி நாயுடு தான் ஐக்கிய மாகாணத்தின் முதல் ஆளுநர். அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் எத்தனை நாடுகள் இருந்தன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் எத்தனை நாடுகள் இருந்தன? இந்த கேள்விக்கான சரியான விடை வந்து நூற்றி ஆறு நாடுகள். இதுக்கு அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் எத்தனை மாநிலங்கள் உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் எத்தனை மாநிலங்கள் உருவாக்கப்பட்டது? இதுதான் கேள்வி. அதற்கு சரியான விடை வந்து பதினான்கு மாநிலங்கள் மற்றும் ஆறு யூனியன் பிரதேசங்கள். இந்த மாநிலங்கள் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தான் மொழிவாரி வாணியங்கள் மாநிலங்களாக பிரிக்கப்படுகிறது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தஞ்சி சமஸ்தானங்கள் மற்றும் பதினேழு மாகாணங்களாக இருந்தது. இதை வந்து பதினான்கு மாநிலங்கள் அப்புறம் ஆறு யூனியன் பிரதேசங்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வந்து உருவாக்கப்படுகிறது. ஆனால் இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது மாநிலங்கள் மற்றும் ஏழு யூனியன் பிரதேசங்களாக மறுசீரமைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இப்போ வந்து இருபத்தெட்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் எட்டு யூனியன் பிரதேசங்கள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு அடுத்த கேள்வி, இந்தியா மீது பாகிஸ்தான் முதல் முதல்ல போர் தொடுத்தது எப்போது? இந்த கேள்விக்கான சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் தான் முதல் இந்திய பாகிஸ்தான் போர் வந்து நடைபெற்றது. இது இருபத்தி ரெண்டு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தொடங்கியது. அஞ்சு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் முடிஞ்சது. அடுத்தது, இந்திய சுதந்திரம் பெற்ற போது இங்கிலாந்தில் பிரதமராக இருந்தவர் யார்? இந்தியா சுதந்திரம் பெற்ற போது இங்கிலாந்தோடைய பிரதமராக இருந்தவர் யார்? இதுக்கான சரியான விடை கிளைமண்ட் அட்லி. இதுக்கு அடுத்த கேள்வி, ஐஎன்ஏ எப்போது உருவாக்கப்பட்டது? ஐஎன்ஏ எப்போது உருவாக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு தென்கிழக்கு ஆசியாவில் உருவாக்கப்பட்டது.
இதுக்கு அடுத்த கேள்வி, பகத்சிங்குடன் தூக்கிலிடப்பட்டவர்கள் யார் யார்? பகத்சிங்குடன் தூக்கிலிடப்பட்டவர்கள் யார் யார்? பகத்சிங்கோட தூக்கிலிடப்பட்டவர்கள் வந்து சிவராம் ராஜகுரு மற்றும் சுக்தேவ் தாப்பர். இவர்கள் மூவரும் வந்து மார்ச் இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அன்று லாகூர் சிறையில் வந்து தூக்கிலிடப்பட்டனர். இந்த நாள் வந்து இந்தியாவின் தியாகிகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இதுக்கு அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தில் எட்டு கிராம், அதாவது ஒரு பவனுடைய விலை என்ன? இதற்கான சரியான விடை நாற்பத்தி ஐந்து ரூபாய் நாற்பத்தி ஒம்பது காசு. இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அட்டவணை கொடுத்துருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒரு பவுனுடைய விலை என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டே வரும். இது பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டம் வரை இதோடைய விலை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நீங்கள் வந்து பார்க்கலாம். இதுக்கு அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு நாற்பத்தேழில் டாலருக்கு ரூபாய் மாற்று விகிதம் என்ன, எக்ஸ்சேஞ்ச் ரேட் என்ன அப்படிங்கிற கேள்வி. இந்த கேள்விக்கான சரியான விடை ஒரு டாலருக்கு மூன்று ரூபாய் முப்பத்தி ரெண்டு காசுகள். அதாவது வந்து நூறு அமெரிக்க டாலருக்கு முந்நூற்றி முப்பத்தி ஒரு ரூபா தொண்ணூத்தாறு காசு அப்படின்னு இருந்தது. இதே வந்து இது வந்து பாகிஸ்தானும் ப இந்தியாவும் அதே பீரியடில் அதே வேல்யூவாக தான் இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பாகிஸ்தானோட ரூபாய் மதிப்பு வந்து இரநூத்தி எழுபத்தெட்டு ரூபாய்க்கு ஒரு அமெரிக்கா டாலர், இந்தியா இந்தியாவுக்கு வந்து எண்பத்தி நான்கு ரூபாய்க்கு வந்து ஒரு அமெரிக்கா டாலர். இத்துடன் இந்த கேள்வி பதில் பகுதி நிறைவடைகிறது. வணக்கம்.